அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் வெற்றி வேற்கையும் புறநானூறும். சான்றோர் பெருமக்களே, இந்த ரெண்டு நூல்களும் கல்வியின் இன்றியமையாமை, கல்வி நாம் எப்படி கற்க வேண்டும் என்று மிக அழகாக சொல்லுகின்றன. இந்த உலகத்தில் கல்விதான் மிக சிறப்புடையது. ரெண்டு நூல்களும் சொல்லுகின்றன, வெற்றி வேற்கையும் புறநானூறும். அதை நாம் எப்படி கற்க வேண்டும்? வெற்றி வேற்கை அதிவீரராம பாண்டியன் மிக அழகாக சொல்லுகிறார். எப்படி படிக்கணுமா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. நாற்பால் குலத்தில் மேற்பால் ஒருவன் கற்றிலனாயின் கீழ் இருப்பவனே. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருக என்பர். அறிவுடை ஒருவனை அரசும் விரும்பும். வெற்றி வேற்கை மிக அழகாக சொல்லுகிறது. வெற்றி வேற்கை அதிவீரராம பாண்டியன் மிக அழகாக சொல்லுகிறார். கற்பது நல்லது, கற்பது நல்லது. எப்படிப்பா படிக்கட்டும்? பிச்சை எடுக்க நேரிட்டாலும் பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும். எனக்கு விளக்கு இல்லை, வீடு இல்லை, மாடு இல்லை, மனை இல்லை, அப்பா இல்லை, அம்மா இல்லை, ஒன்றும் சொல்லக்கூடாதான். இந்த உலகத்தில் பிச்சை எடுப்பதை விட இழிவானது உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. எல்லா அறிஞர்களும் பிச்சை எடுக்காதன்னு தான் சொல்லுவான். இங்கே வெற்றி வேற்கை சொல்லுகிறது, பிச்சை எடுத்தாவது படி, பிச்சை எடுத்தாவது படி. அப்போ என்ன? படிப்பு அவ்வளவு சிறந்தது, அவ்வளவு உயர்ந்தது. படிக்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது. இருக்கிறதுலே பெரிய பாவம் பொய் தான். பொய் சொல்லக்கூடாது. ஆனால் வள்ளுவர் சொல்கிறார், பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். பிறருக்கு குற்றமற்ற நல்லது விளையுமானால், நல்லது ஏற்படுமேயானால் அந்த இடத்தில் பொய் சொல்லலாம். பொய் மெய்யாகாது. பொய் பொய்தான், மெய் மெய்தான்.
அந்த இடத்துல சொல்லுப்பா. ஆனால் அதுக்காக அதுதான் பொய் சொல்லணும் காலத்துக்குன்னு கிடையாது. அதனால் பொய் மெய்யாகி விடாது. ஆக பிறருக்கு குற்றமற்ற பயன் நல்லது விளையுமானால் அந்த இடத்தில் பொய் சொல்லலாம், பொய் சொல்லலாம். அதுபோல பிச்சை எடுப்பது இழிவானது. ஆனால் பிச்சை எடுத்தாவது படித்தல் நல்லது. கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புகினோ கற்கை நன்றே. காமராஜர் இதை படிச்சிருக்கிறாரு. காமராஜர் ஒரு ஊரில் போயிட்டு இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்தி தான். ஒரு பையன் எருமை மாட்டு மேலே உட்காந்துன்னு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். ஒரு 10 வயசு இருக்கான். அவனை கூப்பிட்டாரு, ஏன்டா நீ பள்ளிக்கூடம் போகலையா கேட்டார். ஆ, பள்ளிக்கூடம் போனால் யார் சோறு போடுவாங்க? அவர் கேட்டார், முதலமைச்சர் அவர், சோறு போட்டால் பள்ளிக்கூடம் போவையான்னாரு. போனே பையன். அப்பொழுது உதயமானது தான், தோன்றியது தான் மதிய உணவு திட்டம். அரசாங்கத்தில் அறிஞர்கள் சொன்னாங்க, ஐயா நமக்கு அவ்வளோ பணம் இல்லை அரசாங்கத்தில், அதை நாம் செய்ய முடியாது போல் இருக்குது, நீங்கள் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்துட்டீங்களே. அவருக்கு ஆலோசகர்கள் சொன்னார்கள். அப்போ சொன்னார் அவர், நான் இந்த நாட்டிலுள்ள தமிழ்நாட்டிலுள்ள குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த திட்டத்தை இந்த நாட்டு மக்களிடம் நான் பிச்சை எடுத்தாவது அந்த திட்டத்தை கொண்டு வருவேன். பார்த்தீங்களா? பிச்சை புகினும் கற்கை நன்றே வெற்றி வேற்கை. காமராஜர் அதே சொன்னார், இந்த நாட்டு மக்களிடம் நான் பிச்சை எடுத்தாவது இந்த மதிய உணவு திட்டத்தை நான் செயல்படுத்துவேன், குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக. படிப்பு அவ்வளவு இன்றியமையாதது சான்றோர் பெருமக்களே. வெற்றி வேற்கை சொன்னதை காமராஜர் தானும் சொன்னார். அதே வெற்றி வேற்கை சொல்கிறது, நாற்பால் குலத்தில் மேற்பால் ஒருவன் கற்றிலனாயின் கீழ் இருப்பவனே. இந்த 4 வகை குலத்தில் மேற்குலம் என்று சொல்லப்படுபவன், மேற்குலத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லுபவன் படிக்காமல் போயிட்டான்னா, அவன் படிக்கலன்னா அவன்தான் தாழ்ந்தவன். நீ எந்த குலத்தில் பிறந்திருக்கிறாய் என்பது அல்ல, நீ படித்தவனா படிக்காதவனா. படித்தவன் மேற்குலத்தை சார்ந்தவன், படிக்காதவன் கீழ்குலத்தை சார்ந்தவன். நாற்பால் குலத்தில் மேற்பால் ஒருவன் கற்றிலனாயின் கீழ் இருப்பவனே. மேல் குலத்தில் பிறந்திருந்தாலும் அவன் படிக்காதவனாயிருந்தால் அவன்தான் மிக தாழ்ந்தவன், தாழ்ந்த குலத்தை சார்ந்தவன். வெற்றி வேற்கை. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருக என்பர். நீ எந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறாய், நீ எந்த குலத்தில் பிறந்திருக்கிறாய், நீ எந்த குடியில் பிறந்திருக்கிறாய், யாரும் கேட்கறதில்ல. இந்த சமூகம் நீ படித்திருக்கிறாயா, ஆம், நீ மேலே வா. கற்றவருக்குத்தான் மரியாதை, கற்றவருக்குத்தான் மதிப்பு, படித்தவனுக்குத்தான் சிறப்பு. அவன் எந்த குடியில் பிறந்திருக்கிறான் என்பது கேள்வி அல்ல. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருக என்பர். எந்த குடியில் பிறந்திருந்தாலும் எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் அது கேள்வி அல்ல. அவன் படித்திருந்தால் அவன்தான் உயர்குலத்தை சார்ந்தவன், அவன் படித்திருந்தால் அவன்தான் உயர்குடியில் பிறந்தவன். வெற்றி வேற்கை அதி வீரராம பாண்டியர் சொல்றார். அதே வெற்றி வேற்கை அறிவுடை அரசனை, அறிவுடை ஒருவனை அரசும் விரும்பும். அரசாங்கத்தில் ஒரு வேலை அப்படின்னா படித்தவனைத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அறிவுடையவனுக்குத்தான் அரசில் மதிப்பு இருக்கும், அரசாங்கத்தில் மரியாதை இருக்கும், அவனுக்குத்தான் புகழ் வரும், பெருமை வரும். படிக்க வேண்டும். அறிவுடை ஒருவனை அரசும் விரும்பும். சான்றோர் பெருமக்களே, ஒரு செவி வழி செய்தி. சேக்கிழார் தந்தை சோழ அரசன்கிட்ட அமைச்சராக இருந்தாராம். இது செவி வழி செய்தி. அரசன் ஒரு நாள் ஒரு கேள்வி கேட்டானா, மலையில் சிறந்தது எது, உலகில் சிறந்தது எது, கடலில் சிறந்தது, கடலை விட பெரியது எது, உலகை விட பெரியது எது, மலையை விட உயர்ந்தது எது கேட்டான். மறுநாள் நீங்கள் அதற்கு விடை சொல்ல வேண்டும் சோழன் அமைச்சரிடம். ராத்திரிலாம் சரியான தூக்கம் இல்லை சேக்கிழாருக்கு அப்பாவுக்கு. அவர் தான் அமைச்சர். பையன் கேட்டான், சின்ன பையன் குழந்தை, ஏன்பா இப்படி தூங்காமல் தவிச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி 3 கேள்வி கேட்டார் எனக்கு. ஏன்பா அதுக்கு போய் தொல்லைப்படுறீங்க, துன்பப்படுறீங்க? மலையில் சிறந்தது எது, நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. வள்ளுவர் சொல்லியிருக்காருப்பா, ஒருவன் தன் நிலையில் மாறுபடாமல் அடக்கம் உடையவனாக இருந்தால் அவன் உயர்வு இருக்கிறதே, அது மலையின் உயர்வை விட அதிகமானது. நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. இந்த உலகத்தை விட எது பெரியது? காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. தக்க சமயத்தில் செய்த உதவி இந்த உலகை விட பெரியதாகும், இந்த உலகை விட பெரியதாகும். அதுவும் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். கடலை விட பெரியது எது? பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. பிரதிபலனை எதிர்பாராமல் செய்த உதவி இருக்கிறதே, அது கடலை விட பெரிது, அதுவும் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்று சேக்கிழார் சொன்னதாகவும், சோழ அரசன் அவரையே அமைச்சராக வைத்து கொண்டதாகவும் செவி வழி செய்து வருகிறது சான்றோர் பெருமக்களே. ஆக என்ன, அரசாங்கம் அறிவுடையவனை விரும்பும். அது நம்முடைய சேக்கிழார் வாழ்க்கையில் நமக்கு தெளிவாக தெரிகிறது. வெற்றி வேற்கை இப்படி எப்படி படிக்க வேண்டும், கல்வி ஏன் படிக்க வேண்டும், அது எவ்வளவு சிறப்புடையது என்று மிக அழகாக சொல்லுகிறது, மிக அழகாக சொல்லுகிறது வெற்றி வேற்கை அதிவீரராம பாண்டியன். சான்றோர் பெருமக்களை, இதே கருத்தைத்தான் புறநானூறும் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் மிக அழகாக இதே கருத்தை வலியுறுத்துகிறார். அதிசயமாக இருக்கு எனக்கு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எண்ணி இருக்கிறார்களே என்று. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூற்றில் சொல்கிறாரு, உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்பு ஓர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்படுமே, அவன் கண்படுமே.
எப்படி படிக்கணுமா? உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. ஆசிரியனுக்கு அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அந்த துன்பத்தை நீக்க வேண்டுமா மாணவன்? ஆசிரியனுக்கு மிகுந்த பொருளை கொடுத்து படிக்கணுமா? பொதுவாக மாணவர்கள் தனி வகுப்புன்னு போவாங்க. 30 நாள் வருவான், 1ஆம் தேதி அடுத்த மாதம் 1ஆம் தேதி நின்றுடுவான். ஏன்? அன்றைக்கி தான் ஆசிரியனுக்கு பணம் கொடுக்கணும், நின்றுடுவான். அது எங்கடா பணம் கொடுக்குறதுன்னு. அதனால தான் இப்போல்லாம் ஆசிரியர்கள் 3 மாத பணம் முதலே வாங்கிறான், நீ வந்தாலும் வரலனாலும். ஆக ஆசிரியனுக்கு பணம் கொடுத்து தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், பணம் கொடுக்காமல் கற்றுக்கொள்ளக்கூடாது. அதான் சொல்கிறாரு ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூற்றில், உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. ஆசிரியனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்த விடத்து அந்த துன்பத்தை மாணவன் நீக்க வேண்டும். மிகுந்த பொருளை கொடுத்து அவன் கற்க வேண்டும். அந்த துன்பத்தை நீக்கும் பொழுது இவனுக்கு துன்பம் ஏற்படும், அதை பொருட்படுத்தக்கூடாது. ஆசிரியனுக்கு பணம் கொடுக்க நேரிடும் பொழுது இவனுக்கு சில தொல்லைகள் ஏற்படும். கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்க வேண்டியிருக்கான். ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அவ்வளோ அதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது, மனசில் வைக்கக்கூடாது. தன் துன்பத்தை தன் இழப்பை மனதில் கொள்ளாமல் ஆசிரியனுடைய துன்பத்தை ஒரு மாணவன் நீக்க வேண்டும். படிக்கும்போது ஆசிரியனுக்கு மிகுந்த பொருளை கொடுத்து அவன் படிக்க வேண்டும். உற்றுழி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்பு ஓர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். ஒரு அம்மாவுக்கு 3 குழந்தைகள்னா ஒரு பையன் நல்லா படித்து சிறப்பான ஒரு பதவியில் இருந்தான்னா தாயினாலே எல்லா பிள்ளைகிட்டையும் ஒரே மாதிரி அன்பு செலுத்துபவள் தான் தாய், அது உண்மைதான். ஆனால் 3 பேரில் ஒரு பையன் பெரிய படிப்பு, நல்ல பதவி, அரசாங்கத்தில் மரியாதையோடு இருக்கான் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு அவன் மேலே கொஞ்சம் பாசம் அதிகமாக இருக்குமாம். பொதுவாக பாசம் எல்லோரிடமும் சமமாக காட்டுபவள் தான் தாய், அது உண்மைதான். இருந்தாலும் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் சொல்கிறாரு புறநானூற்றில், அவன் சிறப்பு மிக்கவனாக இருந்தால் தன் மகன் அவன் மீது கொஞ்சம் பாசம் அதிகமாகவும் இருக்கும். அதுதான் கல்வி, அதுதான் சிறப்பு. அதனால் நாம் கல்வி கற்க வேண்டும்.
ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். 4 பேர் ஒரு குடும்பத்தில். அரசாங்கத்தில் ராஜாவுக்கு ஒரு ஐயம் வந்து விட்டது, ஒரு குழப்பம். அது எப்படி தீர்ப்பது என்பது தெரியவில்லை. இப்போ அந்த குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்களே, அதில் யார் ரொம்ப வயசானவன் அவனை கூப்பிட்டுன்னு வா, அவங்ககிட்ட அந்த குழப்பத்தை சொல்லி தெளிவு பெறலாம். கூப்பிட மாட்டான், வயசானவன்றதுக்காக கூப்பிட மாட்டான். அங்கே யார் கற்றறிந்தவன்? ரொம்ப சின்ன பையன், கடைசி பையன் தாங்க, நல்லா படிச்சிருக்கான், ரொம்ப அறிவாளியாக இருக்கான்னு சொல்கிறாங்க ஊரில். அப்படியா, அவனை கூப்பிட்டு வா அரசன் சொல்லுவான். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்னாது அவருள் அறிவுடையோனாறு அரசும் செல்லும். யார் அறிவாளி? சின்ன பையன். அப்படியே வாப்பா, இந்த குழப்பத்தை எப்படி தீர்க்கலாம் என்று அறிவுடையவனுக்குத்தான், கல்வி கற்றவனுக்குத்தான் அரசாங்கத்தில் மரியாதை இருக்கும். அங்கேயும் வெற்றி வேற்கையும் சொன்னது, அறிவுடைய ஒருவனை அரசும் விரும்பும். வெற்றி வேற்கை. அங்கே இங்கே அறிவுடையோனாறு அரசும் செல்லும். அதே தான், அறிவுடையவனைத்தான் அரசன் விரும்புவான், அரசன் விரும்புவான். வெற்றி வேற்கை என்ன சொன்னதோ அதையே புறநானூறும் சொல்லுகிறது. ஆக கற்க வேண்டும், கற்க வேண்டும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்படுமே. புறநானூறு. அங்கே 4 குலம் சொன்னாங்க. மேற்குலத்தில் இருப்பவன் அங்கே வெற்றி வேற்கையில் கற்கவில்லை என்றால், படிக்கவில்லை என்றால் அவன் தான் தாழ்ந்தவன். வெற்றி வேற்கை இங்கே சொல்கிறான் பாரு, அதே தான். கீழ்நிலையில் இருக்கிறவன், கீழ்குலத்தில் பிறந்தவன் கற்றிருந்தால் மேற்குலத்தில் பிறந்தவன் அவன் கண்படுமே, அவனுக்கு ஆட்படுவான், அவனை வணங்குவான். கீழ்குலத்தில் இருக்க கற்றவன் சொன்னதைத்தான் இவன் கேட்பான். ரெண்டும் ஒன்று தான். 2 4 8, 4 2 8. அங்கே 2 4 8ன்னாரு, இங்கே 4 2 8ன்னாரு. அதே கருத்து தான். சான்றோர் பெருமக்களே, எப்படி படிக்க வேண்டும் குழந்தைகளை, குறிப்பாக குழந்தைகளுக்குத்தான் இன்று நீங்கள் எப்படி படிக்க வேண்டும்? எனக்கு அது இல்லை, இது இல்லை, சரியில்லை சொல்லாத சொல்லாத, பிச்சை எடுத்தாவது படின்னு சொல்கிற, அதை விடவா நீ கீழே போயிட்ட? நமக்கு அது இல்லை இது இல்லை என்று சொல்லக்கூடாது. படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் நம் மனத்தில் இருக்க வேண்டும் குழந்தைகளே. படித்தால்தான் இந்த உலகத்திலே நாம் புகழ் மிக்கவர்களாக இருப்போம். படித்தால்தான் இந்த உலகத்திலே நாம் பெருமை மிக்கவர்களாக இருப்போம். படித்தவர்களுக்குத்தான் இந்த உலகத்திலே மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது.
இல்லை, மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ராஜாவுக்கு அவன் நாட்டில் தான் பெருமை, வேறு நாட்டில் போனால் அவன் யாரும் தெரியாது, மரியாதை கிடையாது. ஆனால் படித்தவன் இந்த உலகத்தில் எங்கே போனாலும் அவனுக்கு அவன் போகிறதுக்கு முன்னாடி அவனுடைய பெருமை அந்த நாட்டிற்கு போய் சேரும். அவனை எல்லோரும் வரவேற்பார்கள். குழந்தைகளை படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், அதுதான் உங்களுக்கு பெருமையை தரும். ஒரு வடமொழி கவிதை, காக்கைக்கு இரவில் கண் தெரியாது, கூகைக்கு பகலில் கண் தெரியாது, கல்லாதவனுக்கு இருவேளையும் கண் தெரியாது. இது ஒரு வடமொழி கவிதை. என் குருநாதர் தேஞ்சா அவர்கள் தான் இதை சொல்லுவார்கள். வடமொழி கவிதையை அவர் வடமொழி சமஸ்கிருதத்திலே மிக அழகாக சொல்லுவார்கள். அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆக காக்கைக்கு இரவில் கண் தெரியாது, கூகைக்கு பகலில் கண் தெரியாது, கல்லாதவனுக்கு இருவேளையும் கண் தெரியாது. விண்ணுக்கு அணிகலம் வெண்ணிலா, பெண்ணுக்கு அணிகலம் நல்ல கணவன், மண்ணுக்கு அணிகலன் மா மன்னன், ராஜா மா மன்னன். கற்றவர்தான் எல்லாம் இருக்க வேண்டும். மற்றையோர்க்கு அணிகலன் கல்வி, மற்றையோர்க்கு அணிகலன்கள். நம்ம எல்லாருக்கும் நகை எது, ஆபரணம் எது, அணிகலன் எது என்றால் கல்வி. ஆக குழந்தைகளை நாம் படிக்க வேண்டும். படித்தால் தான் இந்த உலகத்திலே நாம் நிமிர்ந்து நடக்க முடியும், மேலோங்கி நிற்க முடியும். அடட, அந்த பொண்ணை எத்தனை மார்க் வாங்கியிருக்காளே, 760க்கு 760 நீட்டில். அடே அப்பா, அவளல்லவோ பெண் என்று இந்த உலகம் பாராட்டும். இந்த உலகம் பாராட்டும். எப்படி தூங்கிக்கினே படிச்சிட முடியுமா, வாங்கிட முடியுமா அந்த மதிப்பெண்ணை? கடுமையாக உழைப்பு இருக்கும் அதன் அடியில். அவள் அல்லும் பகலும் இரவும் பகலும் படிப்பு படிப்பு என்று இருந்திருப்பாள். அதனால தான் 720க்கு 720 நீட்டில். குழந்தைகளே, நீங்களும் அவளைப் போல நல்ல மதிப்பெண் பெற வேண்டும். அப்போதுதான் நல்ல மதிப்பு இருக்கும் இந்த சமுதாயத்தில். பிளாட்டோ கிட்ட ஒருத்தர் போய் கேட்டான், என் பையனுக்கு நீங்கள் படிப்பு சொல்லிக் கொடுக்கணும், எவ்வளோ பணம் கேட்குறீங்கன்னு கேட்டான். பிளாட்டோ சொன்னார், 500 வெள்ளி கொடுப்பான்னாரு. அடே அப்பா, 500 வெள்ளியா? 500 வெள்ளி இருந்தால் நான் ஒரு அடிமையை வாங்குவேனேன்னா. வாங்கினா உன் வீட்டில் உன் பிள்ளையோடு சேர்ந்து 2 அடிமைகள் இருப்பார்கள். பிளாட்டோ என்ன அர்த்தம்? படிக்கலைன்னா அவன் வாழ்நாளில் அடிமையாகத்தான் இருப்பான், அடிமையாகத்தான் இருப்பான். அவன் பெரிய முதலாளியாக வர முடியாது, பெரிய அறிஞனாக வர முடியாது, உலகத்தில் அவன் புகழ் மிக்கவனாக இருக்க முடியாது. அதனால் படிக்க வேண்டும். எவ்வளவு பணம் கொடுத்தாகிலும் படிக்க வேண்டும். ஒரு பையன் அடட படிப்பு எவ்வளோ முக்கியமானு சொல்லி கடினப்பட்டு உழைத்து மாலை வேலைகளில் கூலி வேலைக்கெல்லாம் போய் பள்ளிக்கூடத்துக்கு போய் மெதுவாக கல்லூரியில் சேர்ந்தான். கல்லூரியில் தமிழ் பாட வகுப்பு. பேராசிரியர் கேட்டார், தம்பி பாசம் காதல் ரெண்டுத்துக்கும் என்னப்பா வேறுபாடுன்னு கேட்டார். அந்த பையன் எழுந்து சொன்னான், ஐயா நீங்கள் உங்கள் மகள் மீது வைத்திருக்கிறீர்களே அது பாசம், நான் உங்கள் மகள் மீது வைத்திருக்கிறேனே அது காதல்னா. நன்றி, வணக்கம்.